கோயம்புத்தூர்ல அந்த கல்லூரி மாணவி நண்பருடன் போகும்போது ஒரு அரக்க கும்பலால பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு இப்ப ஒரு உயிர் பொழைச்சி இருக்காங்க. இதை வந்து முக்குலத்து புலிகள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து முதன்முறை அல்ல. தமிழகத்துல வந்து எல்லா புறங்களும் எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதை வந்து காவல்துறையும் சரியா வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. இந்த திமுக அரசும் இதை கட்டுப்படுத்த எந்தவித முன்னேற்பாடும் எடுக்கலைங்கிறது தான் என்னோட குற்றச்சாட்டு. இப்ப அதை ஒட்டி இந்த கோயம்புத்தூர்ல இந்த அவினாசி ரோட்ல இந்த விஷயம் நடந்திருக்கு. இது வந்து இப்ப 3 பேரை சுட்டு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. ஆனா அது வந்து உண்மையான குற்றவாளிகளா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கு. உண்மை குற்றவாளிகளா அப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இதை வந்து காவல்துறையும் தெளிவுபடுத்தணும், அரசும் தெளிவுபடுத்தணும். இது போன்ற குற்றவாளிகளை நாங்க வந்து காலில் சுட்டோம் அப்படிங்கிறதே வந்து ஏற்புடையதில்லை. ஏன் அப்படிப்பட்ட குற்றவாளி இவன் உயிரோட இருந்தான்னா திருப்பி மீண்டும் பெயிலில் வந்து இந்த உலகத்துக்கு இந்த நாட்டுக்கு என்ன நன்மை செய்ய போறான்? அவனையெல்லாம் சுட்டு கொல்ல வேண்டியதானேங்கிற. சாதாரண ஒரு பிட்பாக்கெட்டு அவங்கள சுடுற அந்த போலீஸு இந்த மாரி பாலியல்ல ஈடுபட்ட உண்மையான குற்றவாளி தெரிஞ்சு அவனை ஒரு வழியா என்கவுண்டர் பண்ண வேண்டியது தானே. இதுல மட்டும் காலில் சுட்டோம் அப்படிங்கிறதே வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகம் அளிக்கிற மாதிரி தான் இருக்கு காவல்துறையோட நடவடிக்கை. இந்த குற்றங்கள் மீண்டும் நடக்கக்கூடாது. இது போன்ற பெண்களுக்கு தமிழகத்துல எல்லா பக்கமுமே எல்லா மாவட்டங்களுமே சொல்றேன், எங்கேயோ ஒரு இடத்துல டெய்லி நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த குற்றங்களை தமிழக காவல்துறை தடுக்கிறதுக்கான முயற்சிகள் எதுவுமே எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கிறோம். இதுக்கு மேலாவது தமிழகத்துல இது போன்ற பாலியல் வன்முறைகள் நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா இது தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மக்களும் இதுக்கு ஒரு போராட்ட களமா மாறும். கண்டிப்பா முக்குலத்து புலிகள் கட்சியும் அதை கண்டிப்பா எதிர்த்து போராட்ட களத்துக்கு வருங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து சரியா நடத்த முடியாத இந்த காவல்துறையுமே தமிழக அரசையுமே நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.